தோதியங்கள் துதியுங்கள் துதியங்கள் தோதியங்கள் தோதியுங்கள் தேவனை துதியுங்கள் ஸ்தலத்தில் வல்லமை விளங்கும் ஆகாய விரைவை பார்த்து துதியுங்கள் துதியுங்கள் தேவனை துதியுங்கள் வல்லமை விளங்கும் ஆகாய விரிவை பார்த்து அலலுயா Alleluia! அலலுயா Alleluia! அலலுயா Alleluia! அலெலுயா Alleluia, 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 Alleluia. தேவனின் கிருபைக்காக மகத்துவம் ஒற்றுமைக்காக பழமை விளங்கும் ஆகாய விருவை பார்த்து ஆடிப்பாடி தூதியுங்கள் தூதியுங்கள் ஆடிப்பாடி தூதியுங்கள் தூதியுங்கள் அலெலுயா அலெலுயா அலலுயா அலெலுயா அலுயா அல்லுயா அல்லுயா எக்கால துணியோடே வீணை சுரத்தோட எக்கால துணியோடே வீணை சுரத்தோட ஆடிப்பாடி தொதியுங்கள் தூதியுங்கள் ஆடிப்பாடி தோதியுங்கள் தூதியுங்கள் அலுயா அலுயா அலல்லுயா அலுயா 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 அல்லுயா ஓசையுள்ள கைத்தாளங்கள் பேரோசை கைத்தாளங்கள் இரட்சகரை போற்றி போற்றிடவே போற்றி துதியுங்கள் தேவனை துதியுங்கள் தூதியுங்கள் தூதியுங்கள் பேராசை கைத்தாளத்துடன் தூதியுங்கள் ஆடி பாடி தூதியுங்கள் தூதியுங்கள் ஆகாய வேறுவை பார்த்து தூதியுங்கள் பாரிசுத்தளத்தில் வல்லமை விளங்கும் ஆகாய பார்த்து தூதையுங்கள் ஆகாய வீருவை பார்த்த தூதையுங்கள் ஆகாய வீரவை பார்த்து தூதையுங்கள்